இப்போ நம்ம கருவேப்பிலை வச்சு தான் ஒரு உப்பு எப்படி தயாரிக்கலாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலை உப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம சமையலில் எதில் வேணாலும் இந்த உப்பை கலந்துக்கலாம். அதுக்காக தான் இந்த கருவேப்பிலையை உப்பு கூட கலந்துட்டோம். நம்ம தனியாக சாப்பிட என்னமோ மாதிரி இருக்கும், பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. சமையலுக்கு நம்ம செய்யும்போது இந்த உப்பை இதை கலந்துட்டோம்னா அதில் வந்து நம்ம சமையலில் இந்த கருவேப்பிலை சேர்ந்துரும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அயன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லாருமே சாப்பிடக்கூடியது தான் இது. அதனால் முடி நல்லா வளரும், இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் இதை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியானது. எல்லோரும் செஞ்சு பார்க்கலாம், நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ இதை வந்து எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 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 கிலோ உப்பு பாக்கெட் வாங்கியிருக்கேன். அதை வந்து எடுத்துக்கிறேன். அதை வந்து எடுத்து கடாயில் போட்டு, நம்ம இரும்பு கடாய் இருந்தால் வறுத்துக்கலாம், இல்லைன்னா நான் சில்வர்லேயே போட்டு வறுக்கிறேன். என்கிட்ட சில்வர் கடாய் இருக்கிறதுனால அதில் போட்டு வறுக்கிறேன். நீங்கள் இரும்பு கடாய் இருந்தாலும் அதில் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ நல்லா சூடாகி அதில் உள்ள தண்ணி சத்தம்லாம் போயிடணும். சட்ட சட்டன்னு இது தண்ணி சத்தம் கேட்கும். அதெல்லாம் போன பிறகு நம்ம எடுத்து நான் ரெண்டு ரெண்டு ஈடாக எடுத்து கொட்டிக்கிறேன். அடுத்ததாக அந்த கருவேப்பிலையை வந்து நான் வந்து கருவேப்பிலையை வந்து ஏற்கனவே நிழலில் காய வச்சு வீட்டுக்குள்ளேயே உணர்த்தி வச்சுருக்கேன். ஒரு தட்டில் போட்டு இப்படியே காய வச்சுருக்கேன். முறத்துலையோ தட்டுலையோ எதுலையோ போட்டு நம்ம காய வச்சுக்கணும். இப்போ காய வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ அதையும் நான் வந்து வாணலியில் போட்டு நல்லா வறுத்துக்கிறேன். அதை போட்டு இப்போ நல்லா வறுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நிழல்லே வளர்த்திக்கணும், வெயிலில் காய வைக்க வேண்டாம். வீட்டிலே சும்மா அலசிட்டு நல்லா காய வச்சுருக்கேன். நல்லா அலசிட்டு அதை வந்து ஒரு துணியில் கூட நம்ம உணர்த்திக்கலாம். சும்மா தட்டுலேயோ துணியிலையோ இல்லை முறம் இருந்துச்சுனாலோ எதுலேயோ வேணாலும் போட்டு உணர்த்திட்டு நம்ம வந்து கடாயை வந்து அடக்கி வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு தான் வறுக்கணும், கரிஞ்சிட விடக்கூடாது. விட்டுட்டு நான் அதையும் இதில் கலந்துக்கிட்டேன். ரெண்டு இடாக போட்டு அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா ஒரு ஒரு கட்டு இருக்கும். நல்லா எப்படி சொல்கிறது, சரிக்கு சமமாக இருக்கும். ஒரு எவ்வளோ உப்பு எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நான் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதே அளவு அளந்துக்கிட்டேன். ஒரு பவுலில் நம்ம எடுத்து அளந்தோம்னா ஒரு கப்புக்கு ஒரு கப்பு ரெண்டுத்தையும் ஈக்குவலாக எடுத்து நான் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் கலந்துட்டேன் பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் கருவேப்பிலை. இப்போ அதோட இப்போ பாருங்கள், நல்லா நல்லா எல்லாத்தையும் ஒன்று கூட ஒன்றா கலந்து சித்த ஆற வச்சுருக்கேன். இப்போ தட்டில் எடுத்து ஆற வச்சதை எடுத்து நான் மிக்சியில் போட்டுக்கிறேன். மிக்சியில் போட்டு ரெண்டையும் ஒன்றா போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் இப்போ வந்து மிக்சியில் அடிச்சுட்டு உங்களுக்கு அதை காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அதை எடுத்து போட்டு இடிச்சிட்டு காமிக்கிறேன் நான். நல்லா உப்பும் நல்லா வந்து வறுபட்டுடுச்சு. அதில் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை.
இப்போ அதை அரைச்சி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்போ அந்த உப்பெல்லாம் அரைச்சிட்டேன் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அதை அரைச்சிட்டோம்னா நம்ம வந்து கல் உப்பாகவும் பயன்படுத்திக்கிறதுனா இப்போ கருவேப்பிலையை பவுட்ரு பண்ணிவிட்டு உப்பில் போட்டு அப்படியே கலரி வச்சுக்கலாம். நான் வந்து இது வந்து முன்னாடி வந்து முருங்கைக்கீரையோடு சேர்த்து செஞ்சு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அதை வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு கல் உப்புலையும் போட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பவுட்ராக ரெண்டையும் ஒன்றா போட்டு கலந்தும் பவுட்ரு பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பவுட்ரு சால்ட்டு பண்ணியும் வச்சுக்கலாம், கல் உப்புலையும் பவுடராக கலந்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டையும் ஒன்றா கருவேப்பிலையை கொட்டி கலந்துருக்கேன், ரெண்டையும் ஒன்றா கொட்டி அரைச்சிருக்கேன். இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானது. நம்ம சமையலில் அப்பப்போ கருவேப்பிலையை சேர்க்குறத விட இது ரொம்ப ஈஸியானதாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் இப்போ ஜாடியில் எடுத்து வச்சுட்டு வேணுங்கிறத நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப் இப்போ எல்லாத்தையும் நான் அடுக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் கொட்டிட்டேன், இப்போ எல்லாத்தையும் அடுக்கிட்டு காமிக்கிறேன். இந்த உப்பு அவ்வளோ சத்தானது. எல்லா சமையலில் நம்ம யூஸ் பண்ணும்போது எல்லா சமையல்லையும் நம்மளுக்கு சேர்ந்து வந்துடும். டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஆகிடுது அது. அதனால் அது உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். எல்லாத்தையும் நான் அதில் வந்து ஜாடியில் எடுத்து வச்சுட்டேன். வேணுங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.